சென்னையில் டிபி சத்திரம் பகுதியில் அதிமுக பிரமுகர் முன்னாள் ரவுடியுமான புல்கான் எனும் ராஜ்குமார் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. வீட்டின் வெளியே இருசக்கர வாகனத்தில் அமர்ந்திருந்த ராஜ்குமாரை தலைக்கவசம் அணிந்து வந்த மர்ம நபர் பொதுமக்கள் முன்னிலையில் கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றார். இதுகுறித்து அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ராஜ்குமாரின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தார்கள். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பதினேழு வயது சிறுவன் யுவனேஷ் என்ற கல்லூரி மாணவர் சாய்குமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு யுவனேசின் தந்தை செந்தில்குமாரை ராஜ்குமார் வெட்டி கொன்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு பழிக்கு பழியாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு யுவனேஷ் ராஜ்குமாரை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கொலை வழக்கில் தலைமறைவாக இருக்கும் கும்பலை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.